வணக்கம் உறவுகளே. இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வீட்டில் தான் நிற்கிறேன் பார்த்தீங்களா. நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் நம்ம வீடு பார்த்தீங்களா. இந்த நம்ம வீடு, நம்ம வீட்டு படிக்கட்டு பார்த்தீங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்மளோட வந்து வீட்டுக்கு முன்னாடி செடியெல்லாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா. செடி செடி இருக்கா? செடி இந்த செடிகள் பார்த்தீங்களா. இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ள செடி தான் பார்த்தீங்களா. நம்ம வீட்டு செடி உண்மையிலே எப்படி இருக்கு பார்த்தீங்களா செடிகளெல்லாம். இப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிக்கிறோம். நான் வந்து மேலே போயிட்டு உங்களுக்கு மொட்டை மாடி காட்டுறேன் பாருங்க. வாங்க மேலே மொட்டை மாடிக்கு போவோம் சரியா. இப்போ நான் வந்து மேலே போகிறேன் பாருங்க. ம் மேலே மொட்டை மாடி. ம் இப்போ வந்து மொட்டை மாடிக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா. மொட்டை மாடிக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா. மொட்டை மாடி எப்படி இருக்கு பார்த்தீங்களா. ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே டைல்ஸ். ஹவுஸ் ஓனர் உண்மையிலே இது நம்ம சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான் பார்த்தீங்களா. ஃபுல்லாகவே டைல்ஸ் டைல்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. எப்படி இருக்கு? ம் அந்த பக்கத்தில் தான் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பார்த்தீங்களா. துணி போடுறாங்க வீட்டம்மா. ம் துணி காய போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. ம் அவங்க வந்து துணி போடுறாங்க பார்த்தீங்களா. எப்படி இருக்கு? ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது பாருங்க. இந்த கோயில் குளம், குளத்தை பார்த்தீங்களா. இது வந்து நம்ம கௌரியம்மன் கோயில். ம் கௌரியம்மன் கோயில் பார்த்தீங்களா. நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காட்டுறேன், வாங்க அந்த ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா செடியெல்லாம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டு செடி. இதுக்கப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறை பார்த்தீங்களா. நம்ம வீட்டு பூஜை அறை. இது வந்து நம்மளுடைய சாமி பூஜை அறை பார்த்தீங்களா. இதுதான் அந்த குளம் பார்த்தீங்களா. கௌரியம்மன் கோவில் பார்த்தீங்களா. ம் கோயில் கோயிலுக்கு குளத்துக்குள்ளே நடுவுலேயே ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா? அந்த பீடம் மாதிரி அமைச்சு அந்த இப்போ தீர்த்த திருவிழா, கோயில் கேணி திருவிழா பண்ணுவாங்கல்ல, அதுக்கு வந்து உள்ள சாமி வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? கௌரி அம்மன் ஆலயம் குளத்தை பார்த்தீங்களா? ம் குளம். அது இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம சிவன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்கம் சிவன் கோவில், இந்த பக்கத்தில் சிவன் கோவில், அந்த பக்கம் கௌரி அம்மன் கோவில் பார்த்தீங்களா? ம் நம்ம ஆட்டோ கீழே நிற்கிது, மூடி கவர் விட்டுருக்கா. இது நம்ம வண்டி, நம்ம வண்டி நிற்கிதா? ஆட்டோ மூடி இது பண்ணி விட்டுருக்கு. குளமே பார்க்குறதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? என்ன ஒன்று, நம்ம வீட்டில் உட்காந்து தான் அப்படியே ஜக ஜக ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நம்ம வீடு மேலே இருந்து காட்டுறோம் பாருங்க. இந்த இந்த கீழே செடி இருக்குல்ல, கீழே செடி இருக்குல்ல, இந்த பார்த்தீங்களா? கீழே செடி இருக்குல்ல, அதுதான் நம்ம வீடு பார்த்தீங்களா? இந்த வீடு தான் நம்ம வீடு. அந்த பக்கம் போனால் காட்டலாம் பாருங்க. ம் ஆ தெரியுதா? இந்த வாசல் தெரியுதுல்ல, அதுதான் நம்ம வீடு. நம்ம வீடு அந்த செடி பார்த்தீங்களா? தெரியுதா? அதுதான் நம்ம வீடு. கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாகவே ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காரு பார்த்தீங்களா? மேலே மொட்டை மாடி ஃபுல்லாகவே டைல்ஸ் பார்த்தீங்களா? டைல்ஸ் பார்க்குறதுக்கே உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா டைல்ஸ். ம் இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. ம் பார்த்தீங்களா? அந்த சைடில் அப்படியே அந்த கிரவுண்டு மாதிரி, அது வந்து வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கிரவுண்டு பார்த்தீங்களா? ம் சரி, ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடி. மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஹவுஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா டைல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே பாருங்க, யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஃபுல்லாக டைல்ஸு. அது இல்லாமல் கோயில் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கோயில் குளம், அது எல்லாமே பக்கத்தில் கோயில், அந்த பக்கம் வேல்ஸ் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, அது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு செழிப்பான இடத்துல தான் நம்ம இருக்கிற வீடு. இந்த பக்கம் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, அந்த பக்கம் கோயில், கௌரியம்மன் கோயில், சிவன் கோயில், அது இல்லாமல் குளம், இதெல்லாம் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இது நல்ல நல்ல ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அது இல்லாமல் ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ சூப்பராக கட்டியா பாருங்க. அந்த அந்த பக்கம் கோயில் பாருங்க, இந்த கோயிலை காட்டுறேன் பாருங்க. ம் ம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இயற்கை வளத்தோடு அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பசேல்னு குளம், கௌரியம்மன் கோயில், அதுக்கு இல்லாமல் சிவன் கோயில், எல்லாமே உண்மையிலே இந்த மாதிரி வீடு அமைகிறது அவ்வளோ ஒரு அபூர்வம். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அதனால் சரி, ஓகே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான இது. நம்ம வீடு எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டிட்டேன். சரி, ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.